கரூர் மாவட்டம் வாங்கல் அருகே உள்ள விவசாய கிணற்றிலிருந்து கை, கால்கள், வாய் கட்டப்பட்ட நிலையில் நிதி நிறுவன உரிமையாளரின் சடலம் மீட்கப்பட்டது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் அருள் செல்வன். வணக்கம் அருள், விவரங்கள் என்ன?
வணக்கம். கரூர் மாவட்டம் வாங்கலை அடுத்த முனியப்பனூரை சார்ந்தவர் வந்து பாலசுப்ரமணி. இவர் ஃபைனான்ஸ் தொழில் செய்து வருகிறார். கடந்த ஒன்பதாம் தேதி ஃபைனான்ஸ்க்கு செல்வதாக வீட்டை விட்டு புறப்பட்டு சென்றவர் காணவில்லை என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாக அவரது மனைவி வாங்கல் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருந்த நிலையில அதே பகுதியை சார்ந்த, அதாவது வாங்கலை அடுத்த குப்பிச்சிபாளையம் அப்படிங்கிற இடத்துல சுமதி என்பவருக்கு சொந்தமான விவசாய கிணற்றுல வந்து சடலமாக கிடப்பதாக அவருக்கு தகவல் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் அங்கு சென்று பார்த்தபோது அவருடைய அவர் பயன் இருசக்கர வாகனம் மற்றும் செருப்புகள் வந்து கிணற்றின் அருகிலேயும் கிணற்றுல வந்து அவர் கை கால்கள் கட்டப்பட்டு வாய் கட்டப்பட்ட நிலையில இருந்திருக்காரு. இது தொடர்பாக அங்கு வந்து தீயணைப்பு துறை துறை உடனே மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில போலீசார் வந்து இது கொலையா தற்கொலையா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.